ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம மெயினாக எடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுத்தது மெயினாக அஞ்சு ஜீரோ பி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஜீரோ வரணும். இருந்தாலும் ஆல் போர்டுக்கு இன்றைக்கி அஞ்சு ஜீரோ வச்சு தான் ரிசல்ட்டே வந்திருக்கணும். ஆனால் அஞ்சோ ஜீரோவோ இன்றைக்கி பி போர்டு வந்திருந்தால் பிசியில் ஐம்பத்தி நாலு, ஏபிஎல் நாற்பத்தஞ்சு நாற்பது இந்த மாதிரி பாஸ் ஆகிருக்கும். ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு எட்டுன்னு இன்றைக்கி வச்சிட்டான். ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு. ஸோ ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ இன்றைக்கி வந்திருக்க வேண்டிய நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்திருந்தால் நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஏபியும் பாஸ் ஆகிருக்கும், பிசியும் பாஸ் ஆகிருக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வரல. ஆனால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு ஜீரோ வச்சு தான் ரிசல்ட் வரதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஆர் கெஸ்ஸிங் வேணும்னா யூடியூப்பில் உள்ளே போனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி கேட்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா டிஆர் கெஸ்ஸிங் வேணும்னா மட்டும் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனால் வீடியோவோ ஒரு சில டைம் வீடியோவாக போடுவேன். வீடியோ போட முடிஞ்சால் நான் யூடியூப்லேயே போட்டுருவேன். ஸோ எல்லாம் மூணு ரிசல்ட்டுக்கும் நம்ம வந்து அதுவும் எட்டு மணிக்கு கொடுக்க முடியல, ஆறு மணிக்கும் ஒரு மணிக்கும் ரெகுலராக இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ஸிங் வரும். ஸோ ஒரு வாரமாக கேப் விட்டாச்சு, கரெக்டாக கெஸ்ஸிங் கொடுக்க முடியல. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ஸிங் வரும், கம்யூனிட்டி போஸ்ட்டாக வரும். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. மூணு கேட்டகரி இருக்கும். இதில் வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா, அல்லது முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இருக்கும், அதில் வேணுனாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நூற்றி தொண்ணூத்தொம்போது அதுலேயும் கெஸ்ஸிங் வரும். பட் அது என்னென்னா கமெண்ட்டுக்கு ரீப்ளை பண்ணுற மாதிரி அது யூடியூப்பே கொடுக்குறது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டிஆர் கெஸ்ஸிங் வேணும்னா அது ஓரளவுக்கு ஏபிசி ஆல் போர்டு ஹிட் ஆகிட்டு தான் இருக்குது. த்ரீ டிஜிட் மட்டும்தான். அதுலேயும் நேற்று வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் ஒரு நம்பர் போயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கும் பி போர்ட்லேயே போயிடுச்சு. ஆனால் ஏபிசியில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டும் ஏபிசியும் ஓரளவுக்கு செட் ஆகுது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேஎல் பார்த்திங்கன்னா ஆல் போர்டுக்கு நான் வந்து ஜீரோவோ அஞ்சு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதை எதை வச்சு சொல்கிறேன்னா, இப்போ போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் எட்டை நிறுத்தியிருந்தால் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி எட்டை அந்த எட்டாம் நம்பரை அப்படியே நிறுத்தணும். சி போர்டு, அதனால தான் எட்டு வந்தது காரணம். இந்த இடத்து எண்பத்தெட்டு கொடுத்துருந்தேன், எழுபத்தெட்டாக போயிடுச்சு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு. ஸோ இந்த மாதிரி தான் ஆடுவான். கேம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கொண்டு வரான். அப்போ இதை வச்சு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா மூணு நாள் தொடர்ந்து அஞ்சு போர்டு மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு வரோம். ஓகேங்களா? இந்த மூணு நாள் அதே மாதிரி ஜீரோவோ அஞ்சோ வரணும். அதுவும் டபுள்ஸாக வந்திருக்கணும். ஆனால் அதில் ஒரே ஒரு ஜீரோ மட்டும்தான் வந்திருக்கு. இப்போ இதை வச்சு தான் நான் ஸ்ட்ரெயிட்டாக பி போர்டில் பார்த்தீங்கன்னா இதை வந்து மூணு அஞ்சாக நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோமா, மூணு அஞ்சு இதை கணக்கு எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி வந்து பி போர்டு அஞ்சு ஜீரோ வந்திருக்கணும். இன்றைக்கி பி போர்டு அஞ்சு ஜீரோ வந்திருக்கணும். இந்த மூணு நாளில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஜீரோ வந்திருக்கணும். மூணு நாளாக வரணும். ஆனால் ரெண்டு நாளில் தொடர்ந்து வரல. அப்போ மூணாவது நாள் வச்சால் கண்டிப்பாக இந்த நம்பரு இந்த ஐநூற்றி ஐம்பதுன்னு வச்சுக்கலாம், ஜீரோ ஐம்பத்தஞ்சுன்னு வச்சுக்கலாம். இதில் வந்து ரெண்டு நம்பராவது கண்டிப்பாக வரணும். ஏன்னா மூணாவது டைம் வரக்குள்ள ஸோ கண்டிப்பாக அந்த கேம் ஆடி ஆகணும். அப்போ அஞ்சு ஜீரோ நம்மளுக்கு வரணும் நாளைக்கு. ஏன்னா இன்றைக்கே வந்திருக்க வேண்டிய நம்பரு. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா இயர்லி சார்ட்டில் எடுத்த பேட்டர்னு அப்படியே டெய்லி சார்ட் பிரகாரம் இன்றைக்கி வச்சிட்டோம். சிம்பிள் தான். இப்போ சி போர்டு ரெண்டு, அதை எடுத்து அடுத்த நாள் வைக்கக்குள்ள பவர் வைக்கக்குள்ள இந்த நம்பரை எடுத்து பவர் வைப்பான்னு சொல்லி எடுத்திருந்தேன் இன்றைக்கான வீடியோவில். இப்போ அதே கான்செப்டில் என்ன பண்ணியிருக்கிறோம், ஒன்பது நிறுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி மூணை நிறுத்தணும், ஆனால் பவர் வச்சிட்டோம். இதே பேட்டர்னில் தான், ஆனால் நான் ஏர்லி சார்ட்டில் எடுத்துட்டேன். அதனால தான் இன்றைக்கி பி போர்டு எட்டு வந்துருச்சு. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சை நிறுத்துறதுக்கு இதே அஞ்சை நிறுத்தி டபுள் வைக்கணும், அல்லது ஜீரோ அஞ்சு வரணும், நாளைக்கு கேமில் வரணும். அஞ்சு ஜீரோ இது மட்டும் ரீசன் கிடையாது, ஏர்லி சார்ட்லேயே இருக்குது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு பிசி எண்பத்தி நாலு ஏபி எண்பத்தஞ்சு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு வரக்குள்ள இது ரெண்டையும் ரம்மி நம்ம கணக்கு வச்சுக்கிறோம். எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எண்பத்தாறுன்னு வரணும். ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி அதாவது எண்பத்தாறு. இது எப்படின்னா நம்ம எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு ஸோ ஏதோ ஒரு நம்பர் அடுத்தது ரம்மி வரணும் பார்த்தீங்களா எண்பத்தாறுன்னு. இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி தான் எட்நூற்றி அறுபத்தாறு வச்சுக்கிறோம். ஸோ இதுதான் கான்செப்ட். இப்போ நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாளும் வரலாம், அஞ்சு நாளும் வரணும். அதுக்கு இன்னொரு காரணம் நாலு வர்றதுக்கு என்ன காரணம்னா இயர்லி சார்ட்டில் அதுக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வீக்லி சார்ட்டில் பார்த்துருவோம். இப்போ வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரை நிறுத்துறான்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ உங்கள் மேலே பாருங்கள், எழுபத்தஞ்சு ஏசி வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு, ரெண்டு வாரம் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஏபி எழுபத்தஞ்சு. அடுத்தது என்ன பண்ணணும், ரெண்டு வாரம் தள்ளி பிசி எழுபத்தஞ்சு வரணுங்களா. ஏசி எழுபத்தஞ்சு ரெண்டு வாரம் தள்ளி பிசியில் ஏபியில் எழுபத்தஞ்சு, மறுபடியும் ரெண்டு வாரம் தள்ளி பிசி எழுபத்தஞ்சு வரணும். அப்போ ஏழு வச்சுட்டோம் ஆல்ரெடி, இன்னும் அஞ்சு பெண்டிங்கில் இருக்குது. இப்போ அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக இந்த கேம்லேயும் வரணும். இந்த பேட்டர்ன் பிரகாரமாக அஞ்சாம் நம்பர் வரணுங்களா. அதேமாதிரி போன வாரமே அஞ்சு வந்திருக்கணும். எப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தொம்போது சேம் நம்பரை அப்படியே போர்டு அப்படியே கிராஸில் காமிக்கணும். ஐநூற்றி ஐம்பத்தொ அஞ்சு வந்துச்சுன்னா ஐநூற்றி ஐம்பத்தொம்போது. இந்த சி போர்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே இந்த போர்டாக காமிப்பான் சில டைமு. அப்போ போன வாரத்தில் வந்து லீவுங்கிறதுனால இந்த அஞ்சு கொண்டு வரல. அதே மாதிரி போன வாரத்துக்கும் போன வாரம் லீவு, போன வாரமும் அஞ்சாம் நம்பர் கொண்டு வரல. ஸோ ஒரு அஞ்சு பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா ஏழு தான் வச்சுட்டான் பார்த்தீங்களா. இந்த ரெண்டு வாரம் தள்ளி எழுபத்தஞ்சி ஏசி ஏபி எழுபத்தஞ்சி, அடுத்தது பிசி எழுபத்தஞ்சி வரணும். எழுபத்தி எட்டுன்னு வச்சுக்கிட்டான். அப்போ இந்த அஞ்சாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஆல் போர்டு தாராளமாக அஞ்சு ட்ரை பண்ணலாம். சேம் அதே மாதிரி எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பதுலேருந்து ஏழு வந்து பார்த்திங்கன்னா பி போர்டுக்கு கொண்டு வரானா ஏழு. இந்த ஐம்பது வந்து அடுத்தது ஏசி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது வரணும், ஏசி ஐம்பது வரணும். அப்போ நம்மளுக்கு அஞ்சும் ஜீரோவும் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்திருந்தால் நல்ல ஒரு ஏபியும் பாஸ் ஆகிருக்கும், பிசியும் பாஸ் ஆகிருக்கும். ஆனால் இன்றைக்கி அஞ்சு வரல. ஓகேங்களா? இப்போ ஏர்லி சாட்டுக்கு வரும். ஏர்லி சாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரம்மி கணக்கு பாருங்கள், நல்லா செட் ஆகும். நாலு சாரி மூணு நாலு அஞ்சு மூணு நாலு அஞ்சு. இந்த கிராஸ்லேயும் மூணு நாலு அஞ்சு. ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு வந்திருக்கணும். ஆனால் ஒரு நம்பர் பவர் வச்சு ஜீரோ அஞ்சு வச்சிட்டோம். இந்த ரம்மியை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். மூணு நாலு மூணு நாலு, இங்கே ஒரு ஏ போர்டுக்கு அஞ்சு, அதே மாதிரி மூணு நாலு அஞ்சு சி போர்டுக்கு அஞ்சு வரணும். கரெக்டாக ஐம்பத்தஞ்சு வரணும். ஆனால் பவர் வச்சு ஜீரோ அஞ்சுங்களா. அதே மாதிரி இரநூத்தி மூணு சி போர்டு மூணு எடுத்துகிட்டு வந்து எங்கே வைக்கிறானோ சி போர்டுலேயே மறுபடியும் மூணு வருதுங்களா. சி போர்டில் இருக்கிற மூணு சி போர்டுக்கு வருதுனே. அடுத்தது ஏபி நம்பர், அது வந்து ஏபிக்கு இருபத் இருபதுன்னு வந்திருக்கணும். ஆனால் இருபத்தி நாலுன்னு வச்சுக்கிறான். அப்போ இதில் ஜீரோ பெண்டிங்கில் இருக்குது. இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், உதாரணத்துக்கு இங்கே நானூற்றி இருபத்தாறுன்னு இருக்குதுங்களா. நானூற்றி இருபத்தாறுலேருந்து ஆறு வந்திருக்கு. ஓகேங்களா? நானூற்றி இருபத்தாறு நானூற்றி இருபத்தாறுலேருந்து சி போர்டுக்கு ஆறு வந்திருக்கு. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வந்திருக்கணும். ஆனால் அதையும் ஒரு வருஷம் தள்ளி இருபத்தி நாலுன்னு திருப்பி வச்சுக்கிறான். நானூற்றி இருபத்தாறு ஆறு எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டான். அடுத்தது அந்த நாற்பத்தி ரெண்டு வரணும். ஆனால் மூணு நம்பரையுமே கொண்டு வந்து பாக்ஸில் திருப்பிக்கிட்டான். அப்போ ஐநூற்றி ஐம்பத்தாறு ஆறு வந்திருக்கு. அடுத்தது ஏபி ஐம்பத்தஞ்சு வரணும். ஸோ போன டைம் ஒரு வருஷம் தள்ளி வச்சதுனால இந்த டைம் நாளைக்கே கூட அந்த நம்பரை கொண்டு வரலாம். அதாவது இந்த ஐம்பத்தஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தாறு சி போர்டு ஆறு, அடுத்தது ஆல் போர்டு ஐம்பத்தஞ்சு தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ இதுலேயும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருதுங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு எப்படி வரும்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏசி அப்படியே பவர் வச்சிட்டான். ஏசி வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் வந்து தொண்ணூத்தொம்போதுக்கு நாற்பத்தி நாலுங்களா? அதே மாதிரி இந்த நாற்பத்தி நாலுக்கு தொண்ணூத்தொம்பது வரணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா நாலு அப்படியே நிறுத்தலாம், நிறுத்துறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் நாலு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை ப்ளே பண்ணி பாருங்கள். ஏபிபிசி ஏசிக்கு ஐம்பத்தஞ்சு ஜீரோ அஞ்சு ஐம்பது நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு. நான் டபுள் ஜீரோ மட்டும் கொடுக்கல. ஒரு வேளை உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா டபுள் ஜீரோவும் கூட ஏபிசிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். டோட்டலாக அஞ்சு நம்பர். த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஜீரோ வச்சு தான் ரிசல்ட் வரதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏபிசியில் மெயினாக ப்ளே பண்ணுறது பெட்ரு. ஏன்னா ஒரு நம்பர் போனால் கூட மிஸ் ஆயிடுது. அதனால் ஏபிசி இன்றைக்கே ஹிட் ஆகிருக்கணும், ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. அஞ்சோ இல்லை ஜீரோ வந்திருந்தால் இன்றைக்கி நல்ல ஒரு வின்னிங்காக இருந்திருக்கும். ஆல் போர்டுக்கு அஞ்சு வரலாம். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி ஐம்பது ஜீரோ ஐம்பத்தஞ்சு ஐநூற்றி அஞ்சு நானூற்றி ஐம்பத்தாறு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. ஸோ இதான் நாளைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோடய கணிப்பு பிரகாரம் அஞ்சு ஜீரோ வச்சு மெயினாக நாளைக்கு ரிசல்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல கெஸ்ஸிங்கில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.